என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு முடிவில் இருக்கிறோம் சாய்ராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நாம் வரவேற்க தயாராக இருக்கிறோம். ஒரு சாய் சகோதர சாய்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நாம் என்ன பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான வழி நான் சொல்கிறேன், அதை பண்ணி முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு மிகப்பெரிய நல்ல ஆண்டாக அமையணும். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பின்னாடி திரும்பி பாருங்கள், நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சாதனை பண்ணோம்? சாதனை இல்லை, ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி இருக்கிறோமா இல்லை இறங்கி இருக்கிறோமா, அதை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏறினவங்களுக்கு பெரிய சந்தோஷம், இறங்குனவங்களுக்கு ரொம்ப வருத்தத்தோடு நான் என்னுடைய கவலையை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்றுமே பண்ணல சார், ஏதோ வாழ்ந்துன்னு இருக்கிறேன்றவங்களுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்கள். பொதுவாகவே புத்தாண்டு அன்னைக்கு நாம் என்ன பண்ணணும்னு நான் நிறைய வீடியோ போட்டுட்டேன். ஆனால் இந்த முறை நான் அந்த மாதிரி வீடியோ போட போகிறது இல்லை சார். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறதுக்கு அது மாதிரி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம எப்பயுமே பண்ணுற மாதிரி காலையில் புத்தாண்டு அதுவுமா நம்ம எழுந்து ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தா அந்த வருஷம் ஃபுல்லாக ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து அது பண்ணுறது. அரிசி, நவதானியங்கள், உப்பு, மஞ்சள், சர்க்கரை, அப்புறம் வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பணம், கொஞ்சம் நகை, கொஞ்சம் பழங்கள் பழங்கள் எல்லாம் வாங்கி, இல்லை வீட்டில் படிக்கிற பசங்களோட நோட்டு, ஏதோ ஒரு நோட்டு, பேனா, பென்சில், இது எல்லாமே காலையில் நைட்டே நீங்கள் கடவுள் முன்னாடி வச்சுருங்க சாய்ராம். கடவுள் முன்னாடி வச்சுருந்தா காலையில் எழுந்த உடனே நாம் அதை பார்க்கறதுக்கு காரணம் என்னென்னா, இதெல்லாம் ஏன் பார்க்குறோன்னா, வருஷத்தோட முதல் நாள் நம்ம பார்க்குற பார்வை நல்ல விஷயமா இருந்தால் அது அந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு நல்லதே நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம அதை பண்ணுறோம். அதை பண்ணுங்கள். எப்பயுமே நான் சொன்ன விஷயத்த பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிறதே பண்ணலாம். நவதானியம் இல்லைன்னா பருப்பு, வீட்டில் இருக்கிற பருப்புகளை வச்சு பண்ணிடுங்க சார். மஞ்சள், குங்குமம், அரிசி, பருப்பு, சர்க்கரை, வெல்லம், கொஞ்சம் நகை. நகை வீட்டில் ஏதோ ஒரு நகை இருந்தால் நகை நகையை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ தேவையான அடிப்படை வசதிகள், அதுக்காக தான் அது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் இது கூட நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் இந்த வருஷம் செஞ்சே ஆகணும். இது செஞ்சால் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியும். இது எல்லாமே ஒரு சாதாரண விஷயம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது, இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி இருந்தால் சந்தோஷம், பின்னோக்கி போக மாட்டீங்க. முன்னேறலைனாலும் பின்னாடி போக மாட்டீங்க. அதில் எனக்கு நான் நூறு சதவீதம் உங்களுக்கு நான் ஒரு உறுதியை சொல்ல முடியும். முடிஞ்சால் ஒரு சின்ன டைரி வாங்கிக்கோங்க சார். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தான் இருக்கும். ஒரு சாதாரண டைரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டைரி ஒன்று வாங்குங்க.
டைரியில் முதல் பக்கத்தில் உங்கள் பேர் எல்லாமே எழுதிடுவீங்க. ஜனவரி ஒன்றாம் தேதியில் உங்களுடைய ஏதாவது ஒரு ஆசை இல்லை ரெண்டு ஆசை, அதுக்கு மேலே எழுதவே வேண்டாம். ஏதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியறதுக்குள்ளே நான் அதை பண்ணணும் சாய்ராம் அப்படின்னு சொல்லி எதை உங்களால் முடியுன்றது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். கண்டிப்பாக உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதை மட்டும் எழுதி வைங்க சாய்ராம். ஜனவரி ஒன்றாம் தேதி மட்டும் எழுதி வைங்க. பெருசாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியும் போது நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உடனே அதே எழுதிட வேண்டாம் யாருமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் போது என்னுடைய வங்கி கணக்கில், என்னுடைய பேங்க் பேலன்ஸில் குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபா இருக்கணும். அதாவது வந்து சாதாரணமாக ஒரு லட்ச ரூபா இருந்தால் போதும். அடுத்த வருஷம் நான் பார்க்கும்போது என் பேங்க் பேலன்ஸில் இப்போ ஐநூறு ஆயிரம் தான் இருக்குது. ஒரு லட்சத்துக்கு குறையாமல் இருக்கணும் சாதாரணமாகவே. அது இதில் போகிறோம் அதில் போகிறோம், சாதாரணமாக என் பேங்க் அக்கௌண்ட் எடுத்து பார்த்தா நான் ஒரு லட்சம் இருக்கணும். இது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதேமாதிரி. இல்லை ஒரு வருஷத்தில் அடுத்த வருஷம் நான் பார்க்கும்போது என்னுடைய உடம்பு ப குண்டாக இருக்கிறேன், நான் உடம்பை குறைச்சாகணும். இல்லை என்னுடைய உடல்நிலையில் ஒரு சின்ன சுகர் இருக்குது, சுகர் லெவல் நார்மலாக்கணும், எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கணும். ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன தோணுதோ இதையெல்லாம் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதை எழுதி வைங்க தயாராம். பணம் சம்பாதிக்கிறதுனா பணம் சம்பாதிக்கலாம், இல்லை சொந்த வீடு கட்டுவதற்கான தடைகள் இருந்தால் சொந்த வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு, அதையும் எழுதி வைங்க. ஏதோ ஒன்று. இதை பெண்கள் எழுதுனா இன்னும் சந்தோஷம், ஆண்கள் எழுதுனா சந்தோஷம். ஆனால் டைரி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக யூஸ் பண்ணுங்கள். கணவன் மனைவி தனித்தனியாக யூஸ் பண்ணுங்கள். இந்த டைரியை கண்டிப்பாக அது பக்கத்தில் வைங்க சார், கடவுள் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் என்ன எழுதியிருக்கிறீங்கன்ற பாபா முன்னாடி வச்சுருங்க. ரெண்டு ரெண்டு தான், பத்துலாம் எழுதவே வேண்டாம், ரெண்டே ரெண்டு தான் அதிகபட்சமாக. நான் சொல்கிறது அதிகபட்சமாக ரெண்டு. அடுத்த வருஷம் நம்ம பண்ணும்போது வச்சுட்டு பாபா கிட்ட வேண்டிங்க, சாயப்பா எனக்கு எந்த ஒரு கோரிக்கையும் இல்லை, இந்த ஒரு கோரிக்கை நிறைவேறினா போதும், இல்லை ரெண்டு கோரிக்கை நிறைவேறினா போதும், மற்றதெல்லாம் நீங்கள் செஞ்சால் அதுக்கு பரவாயில்ல. மற்ற இதெல்லாம் நம்ம பார்க்குறது வந்து அன்றாட தேவைகளுக்கு, நம்ம அரிசி பருப்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு காரணம்னா நோய் நொடி இல்லாமல் நம்ம சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லாமல் நல்லா சாப்பிட்றதுக்கான பொருள்களை வச்சாச்சு. ஆனால் அது மட்டுமே வாழ்க்கையில் இல்லை. அடுத்த வருஷம் நம்ம வாழ திரும்பி பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த டைரியை எடுத்துருங்க. அதில் என்ன எழுதி இருக்கிறீங்களோ அதை கொஞ்சம் பெருசாக ஏ ஃபோர் சைஸில் எழுதி, என்ன எழுதிங்க ஏ ஃபோர் சைஸில் எழுதி, ஒயிட் பேப்பரில் எழுதி, பெரிய ஸ்கெட்சில் எழுதி, நீங்கள் அடிக்கடி நின்று, இப்போ சமையல் ரூமில் அடிக்கடி நிற்கிறீங்கன்னா சமையல் ரூமில் ஒட்டிடுங்க. இல்லையா நான் படுக்கறையில் கொஞ்ச நேரம் நிறையா இருப்பேன், ஹால் உங்கள் கண்ணில் படுற மாதிரி எங்கே இருக்கோ அதை நீங்கள் ஒரு மூணு இடத்துல கூட ஒட்டி வைக்கலாம். நான் படுக்கும் போதும் அதை பார்க்கணும், காலையில் எழுந்து சமையல் செய்யும் போதும் அந்த அதை பார்க்கணும். ஒரு மூணு இடத்துல ஒட்டுங்க. குளிக்க பாத்ரூமில் கூட ஒட்டி வைங்க, தப்பில்லை.
எங்கேயாவது ஒரு மூணு இடத்துல ஒட்டி வைங்க சார். நீங்கள் உங்கள் கண்ணில் அந்த வார்த்தைகள் உங்கள் கண்ணில் தெரிஞ்சுக்கினே இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் இதை பண்ணணுன்றதை உங்கள் கண்ணில் தெரியாத மாதிரியே இருக்கணும். மூணு இடத்துல ஒட்டலாம். பெட்ரூமில் ஒட்டலாம், பாத்ரூமில் ஒட்டலாம், இல்லைன்னா நீங்கள் சமையல் ரூமில் ஒட்டலாம். உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குதோ, முடிஞ்சால் சின்னதாக லேமினேஷன் போட்டு கூட ஒட்டிடுங்க. ஆனால் அந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதி வச்சதை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதேமாதிரி டைரி டைரி எழுதுகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. அந்த டைரி சும்மா இல்லை. ரெண்டாம் தேதி என்ன நடந்தோ ஷார்ட்டாக, ரெண்டாம் தேதி நாங்கள் இன்றைக்கி குடும்பத்தோடு போனோம், இவ்வளோ செலவு, ஏதாவது ஒரு செலவு பண்ணியிருப்போம், அதை கண்டிப்பாக எழுதுங்க. ஒன்றுமே செலவு பண்ண இன்றைக்கி நான் ஒன்றுமே செலவு இல்லை, இன்றைக்கி நான் வெளியே போகல. இந்த டைரியை தயவு செய்து எழுதுவதற்கு முயற்சி பண்ணுங்கள் சார். கண்டிப்பாக டைரி யார் எழுதுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மேல்தரமாக போகும். ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதினே வாங்க. நான் இன்றைக்கி சாய்பாபா கோயிலுக்கு போனேன், பாபாவை தரிசனம் பண்ணேன், இன்றைக்கி ஆரத்தி நடந்தது, ஏதோ ஒன்று. இந்த டைரியை மெயின்டைன் பண்ணுங்கள். வரவு செலவு அதில் எழுதுங்க. எல்லாத்தையும் எழுத ஆரம்பிங்க. டைரி எழுத ஆரம்பிங்க. கணவன் தனியாக எழுதணும், மனைவி தனியாக எழுதணும், ரெண்டுத்தையும் ஒன்றா எழுத வேண்டாம். பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணுன்னா இந்த தேதியில் ஃபீஸ் கட்டினேன், கரண்ட் பில்லு கட்டினேன் இந்த டேட்டில் கரண்ட் பில்லு கட்டினேன், எல்லாத்தையும் எழுதுங்க சார். அந்த டைரியில் யார் டைரி எழுதுகிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குன்னு அர்த்தம். உண்மையிலே முப்பதாம் தேதி நம்ம ஃபங்க்ஷன் பண்ணால் அடுத்த மாதம் ஃபங்க்ஷன் முன்னாடி எழுதி, இந்த முப்பதாம் தேதி ஃபங்க்ஷன் பண்ணால் முன்னாடி எழுதி வச்சுருங்க. அதில் எல்லா டைரியில் எல்லா குறிப்பும் இருக்குது. இதை மட்டும் டைரி எழுதணும்னு ஒரு முடிவு பண்ணுங்கள். இந்த வருஷம் ஃபுல்லாக முடியிற வரைக்கும் எழுதணும்னு முடிவு பண்ணுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை ஒரு படிக்கட்டு மேலே கொண்டு போகும். அதே போல் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இறைக்கிற கிணறு தான் சுரக்கும், இறைக்காத கிணறு சாக்கடையாகிடும். பாபா கிட்ட முதல் நாளே வேண்டுங்கப்பா, நான் என்னால் முடிஞ்சால் பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு நான் ஒரு வாழ்க்கையை முன்னேற்றம் தரேன்னு சொல்லி வேண்டிங்க. அன்னைக்கு முதல் முதலாக நாம் வந்து இந்த பொருளெல்லாம் பார்த்ததை விட ரொம்ப முக்கியமான விஷயம், படிக்கிற குழந்தைங்களுக்கு யாருக்காவது ஒரு நோட்டு பேனா வாங்கி கொடுக்கலாம். இல்லையா பசித்தவர்களுக்கு உங்கள் கையால் அன்றைக்கி சாப்பாடு வாங்கி கொடுங்க சார். குழந்தைங்களுக்கு நோட்டு பேனா, இல்லைன்னா பசித்தவருக்கு சாப்பாடு ஒரு ரெண்டு பேருக்கு இல்லை ஒரு ஆளுக்காக வாங்கி கொடுங்க. ஏன்னா நீங்கள் வாங்கி கொடுக்குறதா தான் வருஷம் ஃபுல்லாக வாங்கி கொடுப்பீங்க. இதை மட்டும் பண்ணுங்க சார். நீங்கள் புத்தாண்டுக்கு வேறு எதையுமே பண்ண வேண்டாம். காலையில் எழுந்தால் அந்த மங்களகரமான பொருட்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசி, நவதானியங்கள், நவதானியங்கள்னால் இப்போ வீட்டில் இருக்கிற எல்லா கடல பருப்பு, உளுத்தம் பருப்பு, எல்லா பருப்பும் போட்டு, அதுக்கப்புறமா சர்க்கரை, உப்பு, வெத்தலைப்பாக்கு, பழங்கள், கொஞ்சம் எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல பழங்கள், அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற நோட்டு சில்லறை ரெண்டும் கலந்த மாதிரி வைங்க. ஒரு நூறுரூவாய்க்கு சில்லறையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு ஒரு ஐநூறுரூவா நோட்டு இல்லை ஏதாவது ஒரு நோட்டு, ஏதாவது ஒரு தங்க நாணயம், பசங்க படிக்கிற நோட்டு, இதை மட்டும் அங்கே வச்சுட்டு பாபா காலையில் எழுந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த டைரி மெயினாக வாங்குங்க. அந்த டைரியில் என்ன அடுத்த வருஷம் நான் பண்ணி எய்ம் இருக்கோ அதை மட்டும் எழுதி வைங்க.
அடுத்த வருஷம் நீங்கள் திருப்பி அந்த டைரியை பார்க்கும்போது அது நூறு சதவீதம் அது வெற்றியே கிடைக்கும். நீங்கள் எழுதியதுக்கான ஒரு பலன் கிடைக்கும் சாய்ராம். நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பலன் கிடைக்கலன்னா நீங்கள் என்ன அடுத்த வருஷம் கேட்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எழுதி வச்சது அங்கங்கே மூணு இடத்துல ஒட்டிட்டு அதை நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தால் நீங்கள் எந்த அதுக்கான எந்த முயற்சியுமே எடுக்க வேண்டாம். அதை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் பார்த்தாவே உங்கள் மனசும் அதுக்கான வேலைகளை செய்யும். அதுக்கான உந்துதலை உங்களை தள்ளி விடும். அதுக்கான வேலைகளை செஞ்சு அதுக்கான வெற்றியை உங்கள் கையில் கொடுக்கும். இதுதான் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம சாய் பக்தர்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போகும். வாழ்க்கை மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிக சிறப்பான நல்ல ஆண்டாக இருக்கும். இது அப்பாவோட வாக்கு. முயற்சி செஞ்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நல்ல ஆண்டாக அமையணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.